ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்காக ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு பாருங்கள், ஒரு safety shoe எப்படி நாங்கள் யூஸ் பண்ணுறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்புறமா safety shoe அன்பாக்சிங். ஸோ இதில் வந்து மல்கம் என்ற சொல்லி ஒரு கம்பெனி, இந்தியன் கம்பெனி தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். இது எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் சம்மந்தமான வேலைகள் இதில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஷூ வந்து நல்லா சேஃப்டி பண்ணக்கூடியது. இப்போ நாங்கள் எலக்ட்ரிக்கல் சம்மந்தமாக வேலை செய்யும்போது, பாறை வேலைகள் செய்யும்போது கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி சாஃப்டாகவும் உங்களுக்கு, மற்றது அதிக வெயிட்டும் இல்லாமல் இந்த முன்பக்கம் அந்த கூர் முனையில் வந்து உள்ளுக்கால வந்து ஒரு இரும்பு தகடு மாதிரி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால எங்களுக்கு எதுவும் காலில் எதுவும் பெருவிரல் கூடுதலாக விரல் சைட்டுகள் அடிபடுற வாய்ப்பு இருக்குதுன்னு ஃப்ரெண்ட்ஸ். எதுவும் விழுந்தாலும் அப்போ அந்த டைமில் அந்த இது protect பண்ணும். இந்த உள்ளுக்குள்ளே இரும்பு ஃப்ரெண்ட்ஸ், இரும்பு கண்டிப்பாக அந்த இரும்பு நம்மளோட கால் விரல்களை பாதுகாக்கிறக்கூடிய மாதிரி தான் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மல்கம் கம்பெனி இது வந்து இந்தியன் ப்ராடக்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பாருங்கள், 7-8 மொழிகிட்ட போட்டிருக்காங்க, எல்லா லாங்குவேஜ்லேயும் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வாசித்து பார்த்துட்டு எப்படி யூஸ் பண்ணலாம், மற்ற வந்து இன்னும் எவ்வளோ காலம் இது நிலைச்சி நிற்கும்ன்றதெல்லாம் இங்கே போட்டிருக்கு. இது ஸ்ரீலங்கண்ட ப்ராடக்ட் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது இந்தியாவோட இது கம்பெனி. நம்ம இந்த இது வந்து கூடுதலாக வந்து இங்கே ஸ்ரீலங்காலையும் பாவிக்கிறதுனால இது வந்து இப்போ மார்க்கெட்டில் வர்றது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நல்ல பிராண்டு, இந்த பிராண்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நாங்கள் தான் யூஸ் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸு. கண்டிப்பாக அது நல்ல ஒரு ஃப்யூச்சரில் நல்ல இதாக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்யூச்சருக்கு நல்லா உதவும். நாமும் லேடரில் ஏறும்போது ஷூவல் வந்து இந்த ஒயில் அதுகளுக்கெல்லாம் சறுக்காமல் தான் இந்த பின் அந்த இதை செய்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சேஃப்டி ரொம்ப நல்லா இருக்கும், வழுக்காது, சேஃப்டியாக இருக்கலாம், யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் பல வீடியோக்கள் உங்களுக்கு கண்டிப்பாக போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் சைஸுகள் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எல்லா சைஸ்லேயும் இருக்குது. இங்கே பாருங்கள், ஒன்றுக்கு அவ்வளோதும் இரும்பாக தான் இருக்குது, இரும்பு ரேடை அது மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். Thank you watch பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. Bye bye, thank you so much.